சிறுதானியம் உமி நீக்கும் இயந்திரம். ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏரியால கொட்டணும்ட்டு இல்லை, இங்கே கொட்டிட்டா போதும், இந்த ஏரியா டெலிவரி வர ஆரம்பிச்சிரும்.
தோல் பகுதி மட்டும்
தோல் வந்து பின்பக்கம் போயிடும். அப்புறம் 1 2 உமி நீக்காம வந்தால் தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
தனி motor
3 HP motor capacity, கிரேடருக்கு தனியாக 6 HP நம்ம பொருத்தியிருக்கோம்.
6 HP.
டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3.5 HP. ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு 300 கிலோ கேரண்டியாக ஓடும்.
நம்ம இருக்கிற 300 கிலோ கண்டிப்பாக இருக்கும் சார்.
ஆமாம், வரகு, சாமை, குதிரைவாளி, திணை, கம்பு இதெல்லாம் ஓட்டிக்கலாம்.
வரகு.
எல்லா விதமான நெல்லும் உமி நீக்கிக்கலாம்.
ஆமாம்.
காற்றுல தூத்துவாங்கல்ல, தூத்தி இந்த குப்பையை டஸ்டி எல்லாம் நீக்குவாங்க பாருங்க.
ஆ. ம்.
அந்த பர்பஸ் பண்ணோன்னா இந்த ஏரியாவில் கொட்டினா டஸ்ட்டு பூரா போயிடும், இங்கே சரக்கு மெட்டீரியல் வந்துடும். மெயின் பிஸ்னஸே சிறுதானியத்திலேயே டீல் பண்ணுறாரு.
பிஸ்னஸாக வச்சு
சர்வசாதாரணமாக 50,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் அவருக்கு கேரண்டியாக வருமானம் பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு 100க்கும் மேற்பட்ட இயந்திரம் நம்ம கொடுத்தாச்சு.
100க்கு மேற்பட்ட
கடந்த 40 ஆண்டாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம். தமிழ்நாட்டில் எந்த பின்கோடாக இருந்தாலும் சரி டெலிவரி இலவசமாக கொடுத்துருவோம்.
எல்லாம். ஓகே.